வணக்கம். ஆக்சுவலாக பிக் டாபிக் கண்டென்ட் நினைக்காதீங்க. இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தேன். வந்ததுமே உங்ககிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ மக்களே. இவர் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இவர் கண்டிப்பாக பரிச்சயம்னு நினைக்கிறேன். தமிழ் சினிமா இயக்குனர் v. Sekhar அவர்கள். இந்த லெஜெண்டரி டைரக்டர்ஸ் லெஜெண்டரி டைரக்டர்ஸ்னு ஒரு பட்டியல் இருக்குல்ல, அதில் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய இடத்துல வச்சு பார்க்குற ஒரு டைரக்டர்னா நான் இவரை தாங்க சொல்லுவேன். இதை நான் சும்மா வாய் வார்த்தையெல்லாம் சொல்லலை. அவர் எடுத்த படங்கள் இருக்குல்ல, அந்த டைமில் நாமெல்லாம் குடும்பங்களோடு உட்கார்ந்து சிடியோ இல்லை டெக் கேசட்டோ அதை போட்டு எல்லாருமே பார்த்து சந்தோஷப்பட்ட படம். ஃபேமிலிலாம் இப்படி தான் இருக்கணும், பிரச்சனைகள்லாம் இப்படி தான் நம்ம சால்வ் பண்ணணும்னு இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட படமா இவரோட படங்களை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நல்ல நல்ல குடும்ப பாங்கான படங்களை கொடுத்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில டாப்புக்கு போன ஒரு டைரக்டருங்க. ரஜினி சார் முத கொண்டு வியந்து பார்த்தவர். ஏய், பயங்கரமா எடுக்கிறாரு படம்லாம், நம்ம படம் ஓடுற அளவுக்கு இணைய இவர் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்மளது கமர்ஷியல் ஃபுல்லாக அப்படி போயிடும், ஃபேமிலி ஓரியன்டாக எப்படி கொடுக்குறாருப்பா அப்படின்னு பல பேர் வியந்து பார்த்தாங்க. அப்பேற்பட்ட லெஜெண்டரி டைரக்டர் தான் v. Sekhar அவர்கள். அவர் எடுத்த படங்கள் லிஸ்ட்டை பாருங்க. இதெல்லாம் சில படங்கள் தான், இதை தாண்டி லிஸ்ட் இன்னும் பெருசாக போகும். நீங்களும் ஹீரோ தான், பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், பிறந்த வீடா புகுந்த வீடா, வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பெத்த மகனே, காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல், எல்லாமே என் பொண்டாட்டி தான், விரலுக்கேத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, வீட்டோட மாப்பிள்ளை, நம்ம வீட்டு கல்யாணம், ஆளுக்கு ஒரு ஆசைன்னு இவரோட படங்களுக்கான டைட்டில்ஸ் இருக்குல்ல, அதை நீங்க படிச்சுட்டு வந்தாலே ஏதோ ஒரு ஆத்திச்சூடி படிக்கிற மாதிரி தான் இருக்கும் லிட்டரலாம். அந்த அளவுக்கு பாசிட்டிவா டைட்டில் வைக்கிறதுலையும் இவர் அடிச்சிக்க முடியாதுங்க. படமும் அந்த அளவுக்கு சூப்பரா தரமா இருக்கும். அவ்வளோ ஏங்க, இப்போ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில நம்ம லெஜெண்டரி டிரெக்டர்ஸ், லெஜெண்டரி ஆக்டர்ஸ் அப்படின்லாம் பெருசா பார்க்குறோம் பார்த்தீங்களா, அவங்கள பல பேரை உருவாக காரணமா இருந்த மனுஷனு இவர் தான். அதை நான் ஓப்பனா சொல்றேன், இவர் தான். இவரால் அந்த நிலைமைக்கு வந்தாங்களே அவங்க எண்ணிக்கை நிறைய சொல்லலாம். ஏங்க, வடிவேலு சார், விவேக் சார் இவங்கெல்லாம் இணைச்சு ஒரு படம் பண்றது, மக்களை அந்த அளவுக்கு சிரிக்க வைக்கிறதுலாம் சாதாரண விஷயமா? இதை பலமுறை பண்ணவரும் v. Sekhar அவர்கள் தான். நம்ம சேனல்ல மாமன்னன் முருகன் அப்படின்ற ஒரு சீரீஸ் கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. என் வயசுக்கு, ஓகேவா, என் வயசுக்கு முருகரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அதுல பெரும்பாலும் எனக்கு சொன்னது இவர் தான். அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. நான் இதெல்லாம் கேட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி தான் அதை அப்படியே ஒரு சீரீஸாக நான் தொகுத்து கொடுத்தேன். உலகளாவிய முருக பக்தர்கள் அதை பார்த்துட்டு, ஏன்பா நிறைய விஷயம் சொல்றாருப்பா இவர், நிறைய வருஷம் ரிசர்ச் பண்ணியிருக்காரோ அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு முருகரை பத்தி நமக்கு தெரியாத பல விஷயங்களை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்த ஒரு பெரிய பெருமையும் இவருக்கு இருக்கதாங்க செய்யுது. இவரை பத்தி எதுக்காக இந்த நேரம் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன்னா, உடம்புக்கு சுத்தமாக முடியல, வயசாயிடுச்சு அதிகமாக, இந்த இதயம் சார்ந்த ஒரு பிரச்சனைங்க. ஓகேவா, ஃபர்ஸ்ட் அட்டாக் தான், வயசாயிடுச்சு, ஃபர்ஸ்ட் அட்டாக். ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டாக்கே ரொம்ப மேசிவாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் வரைக்கும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காருங்க. இது வரைக்கும் சொல்கிறேன், பத்து நாட்கள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு.
அவர் போய் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நான் நேரில் போனேன். ஏன்னா நாங்கள் எல்லா கெஸ்ட்டுக்கிட்டையும் அந்தளவுக்கு இணக்கமாக மாட்டோம், அந்தளவுக்கு பர்சனல் ரேப்போ எல்லாரு கூடயும் கிடைக்காது. ஆனால் இவர்கிட்ட நீங்கள் ஆன் the camera நிறைய விஷயங்கள் வாங்குறீங்களே, ஆஃப் the camera பல விஷயங்கள் லைஃப்பை பற்றி கேட்டாலும் சொல்லி புரிய வைப்பாப்புல. இதில் நான் கற்றுக்கிட்ட பாடங்கள் ஏராளமாக இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டால் அதை இன்டெப்த்தாக எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணணும் அப்படின்றதையும் பல முறை சொல்லி கொடுத்த ஒரு பெரிய மனுஷன் தாங்க இவர். நான் ஒரு நாளைக்கு நாலஞ்சு வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன், இவ்வளோ தூரம் ரிசர்ச்சை பதிமூணு பன்னெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு பண்ணாலும் அதை சளைக்காமல் மக்கள் பார்க்குறீங்களே, இதுக்கெல்லாம் ஒன் ஆஃப் the ரீசனாக நான் சொல்கிறது இவரை சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் இவர்கிட்ட தான் நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோம். அதுவும் யூடியூப் சேனல்ஸ்க்கு நிறைய ஆட்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் தரம் பிரிச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் பெரிய சேனல்ஸ் கொடுப்பேன், சின்ன சேனல்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் இவர்கிட்ட என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, பசங்க புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க சேனலை, பத்து சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்களா, பரவாயில்ல வாப்பா பேட்டி எடுத்துக்கோ. ஒரு நூறு பேர் தான் இருக்காங்களா சப்ஸ்கிரைபர்ஸ், வா பேட்டி எடுத்துக்கோ. மில்லியன் கணக்கில் இருக்காங்களா, பரவாயில்ல வா, என்னை கேட்டால நான் கொடுக்குறவா பேட்டி எடுத்துக்கோ. இப்படி பசங்க வளரட்டும். இந்த மக்களோடு இணைக்கிற ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தான் சோஷியல் மீடியா. அதனால் இதன் மூலமாக நான் மக்களை போய் சென்றடைகிறேன், நீங்கள் நல்லா க்ரோ ஆகப்பா அப்படின்னு நல்ல எண்ணம்ன்றது எல்லாருக்கும் இருந்துடாதுங்க. அந்த நல்ல எண்ணம் இருக்க ஒரு நல்ல மனுஷன் தான் v. Sekar அவர்கள். இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இன்னும் ஒரு அன்கான்ஷியஸாக தான் இருக்கார். ஒரே ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா எங்களுக்கு கிடைச்சது, அவரோட கால் விரல் மட்டும் லைட்டாக அசைஞ்சிருக்கு மக்களே, லைட்டாக, அதுவும் லைட்டாக அசைஞ்சிருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவரோட மகனுக்கும் சரி, எனக்கும் சரி, அங்கே இருந்து அவங்களோட குடும்பத்தினருக்கும் சரி ஒரு பெரிய நம்பிக்கையே பிறந்திருக்கு. நான் அவங்க கிட்ட கேட்டேன், சார் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க, யாருக்கிட்ட, இவரோட மகன்கிட்ட கேட்டேன், ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க, ஏதாவது ஃபண்ட் எதனா தேவைப்படுதா சார் அப்படின்னு கேட்டேன். நான் பல முறை கேட்டோம், அவங்க மறுத்துட்டாங்க. இல்லைப்பா காசெல்லாம் எதுவுமே வேண்டாம் இப்போதைக்கு, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். யார், வி சேகரோட பையன். என்ன சார் உதவி கேளுங்க அப்படின்னா, உலக மக்கள் பல பேரும் முருகரை பற்றி தெரிஞ்சுக்க, மாமன்னன் முருகன் சீரீஸ் மூலமாக தெரிஞ்சுக்க நீ ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கல, அதனால உன் மூலமாவே மக்கள்கிட்ட கேளு, எங்கள் அப்பா பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பணும், இதுக்காக உலக மக்கள் பிரார்த்தனை பண்ணா போதும்பா, அதை விட பெரிய சக்தியை நான் வேற எதுவும் கன்சிடர் பண்ண முடியாது, ஸோ இதை மட்டும் மக்கள்கிட்ட கேட்க முடியுமான்னு கேட்டாருங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். நான் நேரில் பார்த்தேன், நான் அந்த ஃபோட்டோஸ் கூட இங்கே ஷேர் பண்ண விரும்பலைங்க. ஏன்னா நல்லா கம்பீரமாக அப்படி பார்த்த ஒரு மனுஷன் ஒரு அசைவெல்லாம் அப்படியே படுத்துக்கிட்டு இருந்தார்ல, அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த வயதான தேகத்தில் அங்கங்கே சில விஷயங்களை பொருத்தி பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு. ஐசியூவில் தான் இன்னும் இருக்காப்புல. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நிறைய சங்கங்கள் இருக்குல்ல, நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், அதுன்னு சொல்லிட்டு உங்கள் கவனத்துக்கு இந்த விஷயத்தையும் கொண்டு வர விரும்புகிறேன். ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க இப்போதைக்கு ஃபண்டு வேண்டாம், பார்த்துக்கிறோம், முருகர் கூட இருக்கார் அப்படின்ட்டு. ஆனால் மனுஷனோட அடிப்படையான இயல்பு உதவி பண்ணுறது. பொதுமக்களை விடுங்க, அவங்கள பிரார்த்தனை பண்ண முடியும், கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. ஆனால் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களே, நீங்க ஏதாவது பண்ண முடிஞ்சா சிறப்பாக இருக்குங்க. நான் இப்போ கூட காசு பணத்தை பற்றி பேசவே இல்லைங்க, காசு பணத்தை பற்றி பேசலை. ஏன்னா அவங்க கிட்ட நான் அவ்வளோ புஷ் பண்ணி கேட்டோம், அவங்க மறுத்துட்டாங்க. காசெல்லாம் இல்லை தம்பி, எனக்கு பிரார்த்தனை மட்டும் மக்கள் பண்ணால் போதும் அப்படின்ட்டு. நம்மளால பிரார்த்தனை பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அவ்வளோ பேர் இருக்கீங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு நிமிஷம் அவருக்காக பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட பிரார்த்தனையின் கூட்டு பிரார்த்தனைக்கான பலன் இருக்குல்ல, அது கிடைக்கும். அது அறுவடை பண்ணப்பட்டு அவர் திரும்ப வருவாரு. அறுபடை வீடை பத்தி திரும்ப நம்ம பேசுவோன்ற நம்பிக்கையில தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் மக்களே. ஸோ நல்ல உள்ளங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. எனக்காக மட்டும் இல்லை, அவரோட ஃபேமிலிலாம் இருக்காங்களே, என்னால் உடஞ்சி போயிருந்தாங்க ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்காக நம்ம பிரார்த்திப்போம் மக்களே. சோஷியல் மீடியாவை நிறைய பேர் எப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நெகட்டிவிட்டி தான் அந்தளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இந்த பிளாட்ஃபார்மை இது போல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணாமல், நல்ல விஷயங்களை யூஸ் பண்ணாமல் இது இருந்து வேற என்ன பிரயோஜனம்? ஸோ பிரார்த்தனை எல்லாரையும் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். மத வேறுபாடுகள்லாம் கடந்துடுவோமே, எல்லாரும் கடவுள் ஒருத்தர் வணங்குவோல, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அவர் நோக்கி பிரார்த்தனை முன்வைப்போம். குறிப்பா முருக பக்தர்கள் நீங்க முன்வைக்கிற பிரார்த்தனைனா ரொம்ப சக்தி வாய்ந்ததை இன்னும் நானும் நம்புறேன். V. Sekhar சாரோட குடும்பத்தினரும் ஆழமா நம்பிக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லுவேன். ஸோ முருக பக்தர்களாக சேர்ந்து பிரார்த்தனைகளை முன்வைக்கிறீங்கன்னா அதுக்கு சக்தி இன்னும் அதிகமாக இருக்கும் நம்புற மக்களே. ஸோ எல்லாரும் இந்த பிரார்த்தனை மட்டும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இவருக்காக முன்வைங்க. அவர் சீக்கிரமா பூரணமா குணமடைஞ்சு வீடு திரும்பணும்னு சொல்லிட்டு. எதுக்காக இந்த அளவுக்கு நான் இன்சிஸ்ட் பண்ணி சொல்றேன் தெரியுமா? இவரு மட்டும் பூரணமா குணமடைஞ்சு வீடு திரும்பிட்டார்னா திரும்பிடுவாரு. நான் ஆழமா நம்புற மக்களே, நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், திரும்பிடுவாரு. நீங்களும் பண்ணுவீங்க நம்புறேன், அதனால திரும்பிடுவாரு. வீடு திரும்பிட்டாருன்னா இன்னும் முருகப்பெருமானை பத்தியும் சிவபெருமானை பத்தியும் இன்னும் நிறைய கடவுள்களை பத்தியும் நம்ம பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கிற விஷயம் கிடையாதுங்க. இவங்க ரிசர்ச் மூலமா நிறைய முறை முருகன் கோயில்களுக்கு போறது, அங்க இருக்க ஆன்றோர்கள் கிட்ட பேசுறது, நிறைய பேருக்கிட்ட பேசி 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 இன்ஃபர்மேஷன்ஸ் எடுக்கிறது, அதை நமக்கு ஷேர் பண்றாரு பார்த்தீங்களா? இது திரும்ப நடக்கணும். அது நடக்கிறப்ப இன்னும் நிறைய புது புது தகவல்களை நாம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் இவர் இன்னும் பல வருஷங்கள் நம்மோடு டிராவல் பண்ணணும் அப்படின்றத நான் விரும்புகிறேன். மக்கள் நீங்களும் விரும்புவீங்கன்னு நம்புறேன். அதனால தான் இந்த விஷயத்த முன்வைக்கிறேன். நம்ம மாமன்னன் முருகன் சீரீஸ் பண்ணோம்ல, அந்த ப்ரோமோ கூட இன்னும் கண்ணிலே தாங்க நிற்கிது. அப்பேற்பட்ட இந்த ஆளுமை பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பணும்னு எல்லாருமே கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம் மக்களே. என் மேலையும் மக்களாகிய உங்க மேலையும் அந்த குடும்பத்தினர் வச்சிருக்க நம்பிக்கை இருக்குல்ல, பிரார்த்தனை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவோமே. இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கூடுதலாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நான் அந்த வீடியோ பார்த்தேன், அதனால தான் அந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். இவர் வீட்டில் ஒரு டாக் ஒன்று வளர்க்குறாங்க, ஒரு குட்டி நாய் ஒன்று வளர்க்குறாங்க. அவன் பேர் முருகா. ஆக்சுவலாக v. Sekar சாரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே முருகா, எங்கே பார்த்தாலும் முருகா, இது மட்டும் தான் எப்பவும் மனசில் இருக்கும். நான் அவர் கூட அந்தளவுக்கு கனெக்ட் ஆனல, அவரு என் மேலே ஒரு தனி அன்பு கொண்டார்ல, அதுக்கு பிரதான காரணமாக கூட என் பேரை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு முருகானாலே எல்லாத்தையும் மறக்கிற ஒரு ஆளுங்க. அவரோட பெட்டுக்கும் அந்த பேர் தான் வச்சிருந்தாரு சொன்ன பார்த்தீங்களா. என்ன நடந்துட்டு இருக்குன்னா, கடந்த பத்து நாட்களாகவே V. Sekhar அவர்கள் வீட்டில் படுத்து உறங்குவார்ல, அந்த பெட்டு அது மேலேயே படுத்துக்கிட்டு இருக்க அந்த டாகு. அவங்க வீட்டில் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அந்த காட்சியை பார்த்து. அந்த டாக் சரியா சாப்பிட்றதும் கிடையாதுங்க, அந்த பெட்டு மேலேயே படுத்துக்கிட்டு இருக்கு. அவரை பிரிஞ்ச அந்த டாக் இப்போ அவ்வளோ வாடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு நூறு முறை முருகா முருகா முருகான்னு அந்த டாகை கூப்பிடுவாருங்க. நாங்கள் இன்டர்வியூ எடுக்க போகும்போதெல்லாம் அந்த டாக் வரும், நடுவில் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கத்தும். அதுக்கப்புறம் போயிட்டு லைட்டாக தடவி கொடுத்து முருகான்னு சொன்னது கொஞ்சம் ஆரம்பிச்சிடும் நல்லா. அந்த அளவுக்கு மிங்கிலாடும் அந்த டாக். அந்த வீடியோ காமிச்சாரு, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு மக்களே. அதை பார்க்கும்போது உண்மையான நேசம் அப்படின்றது விலங்குகள் கிட்ட பார்க்க முடியும்னுவாங்களே, அதை இங்கே நல்லா பார்த்தேன். இவ்வளோ விஷயம் இருந்துச்சு. என்னால் இந்த காட்சிகள் இருந்தால் வெளியே வர முடியாதுங்க அவ்வளோ சீக்கிரம். நான் நேரில் பார்த்ததுனால சொல்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு உலக மக்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அவர் சீக்கிரமாக குணமடைஞ்சு வீடு திரும்புவார். பார்ப்போம் மக்களே, நன்றி.
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கன்ட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டான். ஆறு மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் முருகன் பற்றி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான v. Sekhar அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் முருகன்.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நலமா இருக்கேன்.